Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழரசு கட்சியை தேசிய மக்கள் சக்தி ஆதரிக்க மாட்டாது, பிமல் ரத்நாயக்க திட்டவட்டம். அமெரிக்க டொலருக்கு எதிராக ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். எண்ணூறு மின்சார வாகனங்கள் கொண்ட கப்பலில் தீ விபத்து. போலீசாரை மிரட்டிய பெண் இறுதியில் காத்திருந்த அதிர்ச்சி. இயக்கத்தை வைத்து தென்னிலங்கையில் இனவாத அரசியல். கடந்த ஆட்சிகளில் நடந்த மற்றுமொரு பாரிய மோசடி, பலர் உயிரிழப்பின் பின்னணி. சட்டவிரோத சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படும். நாடாளுமன்றத்தில் தடை செய்யப்பட்ட சொற்கள், அனுர அரசை கிண்டலடிக்கும் மொட்டு எம்பி. முல்லைத்தீவு மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். அமெரிக்க டொலருக்கு எதிராக ரூபாவின் பெறுமதியில் ஏற்பட்டுள்ள மாற்றம். கடந்த ஆறு மாத கால பகுதியில் அமெரிக்க டொலருக்கு நிகரான இலங்கை ரூபாவின் மதிப்பு இரண்டு புள்ளி இரண்டு சதவீதம் வீழ்ச்சியடைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. மத்திய வங்கியின் வாராந்திர பொருளாதார அறிக்கைக்கமைய இந்த விடயம் தெரிய வந்திருக்கின்றது. கடந்த வாரத்துடன் ஒப்பிடும்போது கையிருப்பில் உள்ள நாணயத்திலும் அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. புழக்கத்தில் உள்ள பணத்தின் அதிகரிப்பு மற்றும் வணிக வங்கிகள் மத்திய வங்கியில் வைத்திருக்கும் வைப்பு தொகை அதிகரிப்பிற்கான காரணமாகும். அண்மை காலமாக சுற்றுலா பயணிகளின் வருகையில் ஏற்பட்ட அதிகரிப்பு மற்றும் ஆடைத்துறை ஏற்றுமதியில் ஏற்பட்ட அதிகரிப்பு என்பவற்றினால் அதிகளவான டாலர்கள் உள்வந்தமை இதற்கான பிரதான காரணங்களாகும். போலீசாரை மிரட்டிய பெண் இறுதியில் காத்திருந்த அதிர்ச்சி. அழகு நிலைய ஊழியரான பெண்ணொருவர் வத்துரம்ப போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இருபத்தி நான்கு வயதுடைய குறித்த பெண் நேற்று கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குற்றச்செயல் ஒன்றுக்காக தேடப்பட்ட சந்தேக நபர் அவரது நண்பரின் வீட்டில் இருப்பதாக வத்துரம்ப போலீசாருக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது. இதனை அடுத்து அவரை கைது செய்ய சென்ற அதிகாரிகளை அச்சுறுத்தியதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் கைது செய்ய வந்த போலீஸ் அதிகாரிகளை அச்சுறுத்திய குற்றச்சாட்டுக்காக அவர் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கைது செய்யப்பட்ட பின் சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படுவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தமிழரசு கட்சியை தேசிய மக்கள் சக்தி ஆதரிக்க மாட்டாது, அமைச்சர் பிமல் ரத்நாயக்க திட்டவட்டம். வடக்கு கிழக்கில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் இலங்கை தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்க தேசிய மக்கள் சக்தி ஆதரவளிக்க உள்ளது என்று சில ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்தியை அடியோடு நிராகரிக்கின்றோம் என்று அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் குறிப்பிடுகையில், வடக்கு கிழக்கு உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சியமைக்க தமிழரசு கட்சிக்கோ அல்லது வேறு எந்த கட்சிகளுக்கோ தேசிய மக்கள் சக்தி ஆதரவு வழங்காது. மக்கள் வழங்கிய ஆணையை மீறி செயல்படும் எண்ணம் எமது கட்சிக்கு இல்லை. வடக்கு கிழக்கில் எந்த சபைகளில் தமிழரசு கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த சபைகளில் தமிழரசு கட்சி ஆட்சியமைக்க முடியும். மற்றைய சபைகளில் எந்த கட்சி அதிக ஆசனங்களுடன் இருக்கின்றதோ அந்த கட்சி ஆட்சியமைக்க முடியும். இதில் தேசிய மக்கள் சக்தி தலையிடாது. இதை குழப்பும் வகையில் மக்களின் ஆணையை உதாசீனம் செய்யும் வகையில் எந்த கட்சியும் செயல்படக்கூடாது என தெரிவித்துள்ளார். மூவாயிரம் வாகனங்களை ஏற்றிச் சென்ற கப்பலில் பயங்கரமான தீ விபத்து. அலாஸ்கா அருகே எண்ணூறு மின்சார வாகனங்கள் உட்பட மூவாயிரம் வாகனங்களை ஏற்றிச் சென்ற மார்னிங் மிடா சரக்கு கப்பலில் கடந்த புதன்கிழமை இரவு தீ விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் அது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ந்துள்ளதாக செய்திகள் வெளியாகியிருக்கின்றன. தீயை அணைக்கும் முயற்சி தோல்வி அடைந்ததால் கப்பலில் பணியாற்றிய இருபத்தி இரண்டு பணியாளர்களும் அங்கிருந்து பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். மின்சார வாகனங்கள் நிறுத்தப்பட்ட இடத்தில் தீ தொடங்கியதால் லித்தியம் அயன் பேட்டரிகளே தீ விபத்துக்கு காரணமாக இருக்கலாம் என அதிகாரிகளால் சந்தேகிக்கப்படுகிறது. கடந்த ஆட்சிகளில் நடந்த மற்றுமொரு பாரிய மோசடி, பலர் உயிரிழப்பின் பின்னணி. இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு வழங்கப்பட்ட மூன்று ஆண்டுகளுக்கு ஒருமுறை புதுப்பிக்க தேவையில்லாத இரண்டு மில்லியனுக்கும் அதிகமான ஓட்டுநர் உரிமங்களை ரத்து செய்ய மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் பரிந்துரை செய்திருக்கின்றது. எனினும் வழங்கப்பட்ட பரிந்துரையை போக்குவரத்து அமைச்சு கணக்கில் எடுத்துக்கொள்ளவில்லை என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த காலத்தில் ஏற்பட்ட பெரும்பாலான கடுமையான விபத்துக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன்பு கனரக வாகன ஓட்டுநர் உரிமங்களை பெற்ற சாரதிகளால் ஏற்பட்டவை என தெரிய வந்திருக்கின்றது. மோட்டார் போக்குவரத்து திணைக்களம் சுமார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு குறித்த பரிந்துரையை செய்திருந்த போதும் அதனை நடைமுறைப்படுத்தவில்லை என சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. புதிய மருத்துவ சான்றிதழ்களை பெற்ற பிறகு பின்னர் சாரதிகளின் உரிமங்களை ரத்து செய்து அந்த ஓட்டுநர் உரிமம் வைத்திருப்பவர்களுக்கு புதிய ஓட்டுநர் உரிமங்களை வழங்க முன்னாள் மோட்டார் போக்குவரத்து ஆணையாளர் நாயகத்தால் முடிவு எடுக்கப்பட்டது. எனினும் கடந்த அரசாங்கத்தின் பலமான நபரால் இந்த பரிந்துரை இடைநிறுத்தப்பட்டது. மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் தலைமையிலான திணைக்கள தலைவர்கள் எதிர்காலத்தில் இந்த ஓட்டுநர் உரிமங்கள் தொடர்பாக உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு சமகால அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஆனால் இதுவரை இது தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கப்படவில்லை என தகவல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பத்து முதல் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு இந்த ஓட்டுநர் உரிமங்களை பெற்ற ஓட்டுநர்கள் உடல் ரீதியாக பலவீனமானவர்களாக இருக்கலாம் என மோட்டார் வாகன ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். மேலும் இது போன்ற ஓட்டுநர்கள் விபத்துக்களை ஏற்படுத்த அதிக வாய்ப்புள்ளது என்றும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர்.
சட்டவிரோத சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படும். சட்டவிரோதமாக குவிக்கப்பட்ட சொத்துக்கள் அரசுடைமையாக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை வழங்க வேண்டிய நபர்கள் தங்களது அறிக்கையில் மறைக்கும் சொத்துக்களை அரசுடைமையாக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழு இந்த தீர்மானத்தை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. புதிய ஊழல் மோசடி எதிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி எதிர்வரும் முப்பதாம் தேதிக்கு முன்னதாக தங்களது சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டுமென, அவ்வாறு செய்ய தவறுவோருக்கு முதல் இரண்டு வாரங்களில் எச்சரிக்கை கடிதங்கள் அனுப்பி வைக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. பின்னர் இரண்டு மாத காலப்பகுதிக்குள் குறித்த நபருக்கு அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன் பின்னர் குறித்த நபருக்கு எதிராக ஒரு லட்சம் ரூபாய் அபராதமும் சிறை தண்டனையும் வழங்குவதற்கு சட்டத்தில் இடம் உண்டு என லஞ்ச ஊழல் மோசடி தவிர்ப்பு ஆணைக்குழுவின் பணிப்பாளர் நாயகம் ரங்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சொத்துக்கள் மற்றும் பொறுப்புகள் பற்றிய விவரங்களை வெளியிட வேண்டிய அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்க அதிகாரிகள் தங்களது சொத்துக்கள் பற்றிய விவரங்களை வெளியிட தவறினால் அவ்வாறான சொத்துக்களை அரசுடைமையாக்க சட்டத்தில் இடமுண்டு என அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்பதாம் இலக்க ஊழல் மோசடி எதிர்ப்பு சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதி, அமைச்சர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அரச உயர் அதிகாரிகள், நீதிபதிகள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினர் தங்களது சொத்து விவரங்களை வெளியிட வேண்டும் என தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு. முல்லைத்தீவு மக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க. இதன்படி முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்துக்குரிய நிர்மாண பணிகள் எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் ஆரம்பமாக உள்ளது என தெரிவித்திருக்கின்றார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இந்த விடயத்தை வெளியிட்டிருக்கின்றார். நந்திக்கடல் வட்டுவாகல் பாலத்தின் மாதிரி திட்டம் இறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் நிர்மாணப் பணிகளை ஆரம்பிப்பதற்கு எதிர்பார்க்கின்றோம் என்ற சுப செய்தியை வெளியிடுகின்றேன் என அவர் குறிப்பிட்டுள்ளார். முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலம் நிர்மாணிப்பதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் ஆயிரம் மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை மத்திய அதிவேக நெடுஞ்சாலை நிர்மாணப் பணிகளும் உரிய வகையில் ஆரம்பமாக உள்ளது எனவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பை வைத்து அரசியல் செய்யும் இனவாதிகள், சமூக ஆர்வலர் ஆதங்கம். இந்த நாட்டிலுள்ள இனவாதிகள் மற்றும் மதவாதிகள் தங்கள் அதிகாரத்தை இழக்கும் ஒவ்வொரு முறையும் விடுதலை புலிகள் அமைப்பு மீண்டும் எழுச்சி பெறுவதாக பொய்களை பரப்பி வருகின்றனர் என சமூக ஆர்வலர் சிரிந்த அமரசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் ஒற்றுமையை அளிக்க பொய்யான அறிக்கைகளை வெளியிடுபவர்களை உடனடியாக கைது செய்ய கோரி இன்று போலீஸ் முறைப்பாடு ஒன்றையும் பதிவு செய்திருக்கின்றார். ஊடகங்களுக்கு இது தொடர்பில் மேலும் கருத்து தெரிவித்தவர், இந்த நாட்டில் உள்ள இனவாதிகள் மற்றும் மதவெறியர்கள் வெள்ளவத்தை கடற்கரையில் உறவினர்களுக்காக நடத்திய நினைவு நிகழ்வை சீர்குலைக்க முயன்றனர். அங்கு சென்றவர்களின் குடும்பத்தினர் உறவினர் போரின் போது இறந்திருக்கலாம். அவர்களை நினைவு கூறுவது தவறல்ல. ஒரு உறவினரை இழந்ததன் வலி குடும்பத்தினருக்கு மட்டுமே தெரியும். எனவே சமீபத்தில் வெள்ளவத்தை கடற்கரையில் தமது உறவுகளை போரில் இழந்தவர்களால் நினைவேந்தல் நிகழ்வு நடைபெற்றுள்ளது.
இது விடுதலை புலிகளை வளப்படுத்தவோ அல்லது மீண்டும் எழுச்சி பெறவோ அனுமதிக்காது. இவ்வாறான செயல்பாடுகளினால் பாதிப்புறும் இந்த நாட்டில் தமிழ் மக்களின் உரிமைகள் மற்றும் ஜனநாயகத்தை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுக்கின்றேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றில் தடை செய்யப்பட்ட சொற்கள், அனுர அரசை கிண்டலடிக்கும் மொட்டு எம்பி. நாடாளுமன்றத்தில் இன்று கொள்கலன், சூரிய சக்தி தகடுகள் மற்றும் காற்றாலை மின்சாரம் ஆகியவை தடை செய்யப்பட்ட சொற்களாக மாறிவிட்டன என்று பொதுஜன பெரமுனவின் அம்பாந்தோட்டை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க விமர்சனம் செய்திருக்கின்றார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சி தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். மேலும் அவர் கருத்து வெளியிடுகையில், நாடாளுமன்றத்தில் இப்போது பல தடை செய்யப்பட்ட சொற்கள் காணப்படுகின்றன. கொள்கலன்கள் பற்றி குறிப்பிடப்படும் போதும் ஆளும் கட்சி எழுந்து நின்று இது இன்றைய தலைப்பு அல்ல என்று கூறுகின்றது. அதேபோல் காற்றாலை மின்சாரம் மற்றும் சூரிய சக்தி தகடுகள் பற்றி குறிப்பிடப்படும் போது இது இன்றைய தலைப்பு அல்ல என்று அரசாங்கம் கூறுகின்றது. இப்போது அவை தடை செய்யப்பட்ட சொற்களாகும். சிவப்பு லேபிள்களுடன் கூடிய முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் கடத்தப்பட்டதாக முழு நாடும் அறிந்திருக்கின்றது. இவற்றில் என்ன ஆயுதங்கள் இருந்தன என்பது குறித்து சுங்க அதிகாரிகள் சந்தேகம் கொண்டதாக கூறி சுங்க அதிகாரிகள் சந்தேகம் கொண்டதாக கூறினார்கள். இப்பொழுது அர்ச்சுனா எம்பி இவை பிரபாகரனின் ஆயுதங்கள் என்று கூறுகிறார். இந்த கதைகளை பார்க்கும்போது ஒரு பொருத்தம் உள்ளது. இன்று வரை இந்த கொள்கலன்களில் என்ன இருந்தது என்று அரசாங்கம் கூறவில்லை. இது குறித்து நாங்கள் தொடர்ந்து புகார் அளித்து வருகின்றோம். மேலும் விசாரணைகளை கோரியிருக்கின்றோம். ஆனால் எந்த பதிலும் இதுவரை இல்லை. இறுதியாக இது குறித்து புகார் அளித்த நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிரி ஜெயசேகரவை சிஐடி விசாரணைக்கு உட்படுத்தியிருக்கிறது. இது தூதரை சுடுவது போன்றது. அமைச்சர், பிரதி அமைச்சர் மற்றும் அதிகாரிகளை அழைத்து வந்து விசாரிப்பதே சரியானது. மேலும் சிறிய விமானங்களுக்கு தேவையான எரிபொருளை அரசாங்கம் ஒன்றரை மாதங்களாக கொண்டு வரவில்லை. இதனால் விமானிகளுக்கு பயிற்சி அளிக்கும் பள்ளிகள் சிக்கலில் காணப்படுகின்றன. இது சுற்றுலாத்துறையையும் பாதிக்கிறது. இது அரசாங்கத்தின் திறமையின்மை என்று நாங்கள் கேள்வி எழுப்புகின்றோம் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.